சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைய வந்த என் தாய்மார்களே, பெரியோர்கள், சபையோர்கள், என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே, எனது அருமை சகோதர சகோதரர்களே, அதாவது இந்த பரமன்குறிச்சி நன்னகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையுடனே பொலிவிருந்து வரக்கூடிய என் அம்பிகை அங்கையர் கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு என் தாயாகப்பட்ட முத்தாரம்மனுடைய திருவாலயம் இந்த ஆலயம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, கலைவாணர்களே, இளம் சிங்கங்களே, சகோதரர்களே, என்ன இந்த நகரத்துல வரக்கூடிய பிரம்மாண்ட நாயகி இந்த பெரிய ஆலயம்,
அப்பேற்பட்ட இந்த முத்தாரம்மனுடைய திருவாலயத்திலே மாரியம்மன், உச்சினி மாகாளியம்மா, அட்டகாரி எட்டு பேர்கள் அமைந்திருக்கக்கூடிய இந்த முத்தாரியினுடைய திருவாலயத்தில் ஆவணி மாதத்தில் அம்மாவுடைய ஆலயத்தில் கொடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகின்றது.
ஆலயத்துல அம்மா இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் சிறப்பாக நடந்து வருகின்றது.
அப்பேற்பட்ட இந்த நன்னாளை முன்னிட்டு இரண்டாவது வருடமாகவே நாமளுடைய வில்லிசையை இந்த ஆலயத்திற்கு அன்போடு நாமல் ஆறு பேர்களையுமே வரவழைத்து உள்ளார்கள்.
முன்னிட்டு ஆமா வரவழைத்துள்ளார்கள்.
நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயத்திலேயுமே நாமல் முதன் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்க வேண்டுமானால் அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே ஐயனாருடைய திருக்கதைகளைத்தான் ஆரம்பிக்க வேண்டுமா?
அனைவர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு என்ன வேண்டுமானால் இருந்துட்டாலும் ஏன் அவருக்கு முதல்ல படிக்கணும்?
ஏன் ஐயனாருக்கு பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக
அகில உலகத்திலேயே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
அப்படின்னா என்னென்ன
அப்படின்னா நம்மெல்லாம் தாய்க்கும் தந்தைக்கு வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
மனுக்கள் மனுக்கள்
ஆனா என் தருமஞான சாஸ்தா ஹரிகரபுத்திரன் ஐயனார் வந்து அப்படி கிடையாது.
அப்புறம் எப்படியோ சிவனுக்கும்
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
அதே அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை
அப்பேற்பட்ட ஹரிகரபுத்திரன் ஐயனார் வந்து பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்திற்கு வருமா.
பிறந்தாத்தான். அப்ப ஐயனா பிறக்கவில்லை என்றால்
ஐயனார் பிறக்கலைன்னா சாமி அவுட்டர்ல வந்துட்டு அவுட்டர்லயே வீட்டுக்கு போயிட்டார்.
என்னாகும்? ரைட்டா பன்னெண்டு மணிக்கு சாஸ்தா பிறந்தான்னு சொன்ன உடனே குண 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 மேல அடிச்சாதான் கோமான் முன்னாடி மேல சாமி வந்து ஆதாணி போடும்.
ஆஹ் அதனால ஐயனார் பிறந்தால்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வந்தது மாதிரி.
ஆஹ் வந்தது மாதிரி.
ஆன போதிலும் இன்னைக்கு ஒரு நேர நிகழ்ச்சி இருப்பதனால நான்கே வார்த்தையிலேயே சாஸ்தாங்கதையை பிரிவு செய்துவிட்டு சக்தி கொண்டு கொலுவிருந்து வரக்கூடிய இந்த முத்தார் அம்மனுடைய திருப்புகழைத்தான் நாங்கள் பாட இருக்கிறோம்.
இருப்பதனால நான் முடித்து விட்டு அழகா பாட போறோம்.
நாங்கள் பாடும் பாட்டிலே பலது குற்றங்கள் எல்லாம் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், எங்களுடைய கதையிலேயே பொருள் குற்றங்கள், சாரீர குற்றமுறை இருந்தாலும் சரீர குற்றமுறைகள் இருந்தாலும் எங்கள் ஆழ்ந்த அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்துட்டாலும் கதை குற்றங்கள், பொருள் குற்றங்கள் இருந்துட்டாலும் இருந்தாலும் முன்னாடி இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமலே பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமலே பாடினாலும் எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கு எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடி இருக்கலாம்.
நாங்க பாடிட்டாலும் பாடினாலும் ஆமா அழகா பாடி இருக்கலாம்.
ஆன போதிலும் அடியான் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி.
சிறு குழந்தை ஆ மாதவி தெரிந்த அளவு
என்னால் தெரிந்தளவு என் சிற்ற அறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
அழகா பாடுகின்றேன்.
உங்கள் வீட்டு பிள்ளையை தவறு செய்தார், அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ?
நான் தவறு செய்தால் எப்படி பச்சை பட்டை கொண்டு பட்டீர் பட்டீர்னு குடிப்பீர்களோ?
பச்சை கொட்டை கொண்டு அடிக்கவா?
ஆமா ஆமா.
அவர் குடத்துக்காரரை மாத்திரம் அடிங்க, எங்களை பூரா விட்டுருங்க. அவர் தான் சேட்டை சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதாவது அதாவது குழந்தையை ஒடிச்சு வளர்க்கணும், பிள்ளை அடிச்சு வளர்க்கணும்.
ஆ சரி, அதானே.
அடிச்சு வளர்த்தா தான் நம்மகிட்ட சொல்லடி கேட்கும்.
ஆ
சேட்டை பண்ணுற பிள்ளையா இருந்தா அடிச்சு வளர்ப்பாங்க.
அடி அடிக்கணும்.
நல்ல பிள்ளைய எப்படி அடிப்பாங்க?
நான் தப்பு பண்ணா பிள்ளைய அடிக்க மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க.
தப்பு பண்ணாம அடிக்க மாட்டாங்க இல்லையா? ஒருவேளை எங்க தாத்தா சொன்ன மாதிரி உங்களுக்கு யாருக்காவது அடிக்கணும்னு தோணுச்சுன்னா குடத்துக்காரன் மட்டும் கூட்டு போங்க.
ஆமா
கூட்டிட்டு போய்
கூட்டிட்டு போய் நல்ல பத்து தோசையை கொடுத்து சாப்பிட வச்சு சாயங்காலம் வரைக்கும் எவ்வளவு கொடுக்க முடியுமோ கொடுங்க.
ஆமா.
ஆ கொடுங்க.
வீட்டுக்கு அனுப்பும் போது சின்னதா ஒரு டானிக் பாட்டில் வாங்கிடுங்க.
என்ன பாட்டு? டாம் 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 தாண்டியா?
டாம் டாம் டானிக் அடிச்சா போயிடுவாரு.
வேற என்னது? வேற என்ன தாண்டிக்க?
பிறகு ரோகம்.
மேல் வலிக்கு, மேல் வலிக்கியா?
ஆ மேல் வலிக்குன்னா நூற்றி நாற்பத்தெட்டு பதினெட்டா?
அதெல்லாம் நாளை கழிச்சு.
சரி, அதைத்தான் வாங்கி கொடுப்பாங்க.
ஆறு விலை நூறு குற்றங்கள் அடியாரை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா ஆமையா.
பாடி.